தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அக்டோபர் ஒன்றாம் தேதி புதுடெல்லியில் நடைபெற உள்ள R S S நூற்றாண்டு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமை விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அக்டோபர் ஒன்றாம் தேதி புதுடெல்லியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு நடக்கும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமை விருந்தினராக பங்கேற்க உள்ளார். இந்நிகழ்ச்சியில் R S S அமைப்பு நாட்டுக்கு செய்த பங்களிப்பை எடுத்துக்காட்டும் வகையில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நினைவு நாணயத்தை பிரதமர் மோடி வெளியிட உள்ளார். மகாராஷ்டிராவின் நாக்பூரில் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவரால் R S S அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நாட்டை மறு கட்டமைப்பதற்கான இயக்கத்தில் மக்களை மையமாக கொண்ட அமைப்பாக R S S இருந்து வரும் நிலையில் நாட்டுப்பற்று மற்றும் தேசியம் குறித்த நற்பண்புகளை உருவாக்குவதையே R S S முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. ஒரு நூற்றாண்டு காலமாக R S S அமைப்பு கல்வி, சுகாதாரம், சமூக நலன் மற்றும் பேரிடர் மீட்பு பணிகளில் குறிப்பிடத்தக்க வகையில் பங்காற்றியுள்ளது. R S S நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் அதன் வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகளுக்கு மரியாதை செலுத்துவதாக அமைந்துள்ளது என்று பிரதமர் அலுவலக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.